வாட்ஸ்அப் சாட் முதல் ஹவாலா நெட்வொர்க் வரை வசமாக சிக்கிய நேரு, அண்ணாமலை வைத்த முக்கிய கோரிக்கை. டெண்டர் முறைகேடு, பணியாளர் நியமன ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு முதல்வர் உத்தரவிட வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். திமுக அமைச்சர் கே என் நேரு நகராட்சி நிர்வாகத்துறையில் கழிப்பறைகள் அமைத்தல், அவுட் சோர்சிங், நபார்டு திட்டங்கள், கட்டட நிர்மாணம், தூய்மை பணியாளர்கள் பணிக்கான அவுட் சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு லஞ்சம் வாங்கியதாகவும், வேலை வாய்ப்புகளுக்கு லஞ்சம் வாங்கியது என ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக தமிழ்நாடு டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஊழல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அடங்கிய இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பக்க அறிக்கையையும் அனுப்பியுள்ளது. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெண்டர் முறைகேடு, பணியாளர் நியமன ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு முதல்வர் உத்தரவிட வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளதாவது: திமுக ஆட்சியில் ஊழல் நடப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் தற்போது மலை போல ஆதாரங்கள் இருப்பதால் தமிழக அரசு இதனை தவிர்க்க முடியாது. அமைச்சர் கே என் நேருவின் கீழ் நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலை வாய்ப்புகளுக்கு எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலை தொடர்ந்து தற்போது ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை டிஜிபியிடம் சமர்ப்பித்துள்ளது. அமைச்சர் நேரு தனது உறவினர்கள் மூலமாக ஒப்பந்ததாரர்களிடம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சம் வசூலித்ததாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.